யாரெல்லாம் நம்ம காவேரியோட வளகாப்பு சீனுக்காக வெயிட் பண்ணுறீங்க, மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். பசுபதியை சும்மா வச்சு செய்கிறாங்க தான் சொல்லணும். விஜய் வந்து பசுபதி கிட்ட ஒரு லொக்கேஷன் ஷேர் பண்ணி இந்த இடத்துக்கு வந்தால் உன் பையனை வந்து நாங்கள் ஒப்படைச்சிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பசுபதியுமே வந்து அந்த இடத்துக்கு வராங்க. ஆனால் இங்கே ராகவ் இல்லை. பசுபதிக்கு வந்து அப்படியே பைத்தியம் முடிச்சாப்புல ஆயிடுது. ராகவ் எங்கே இருக்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கத்திட்டே இருக்கிறாரு. விஜயகுமரன் நிவின் மூணு பேருமே பார்த்தீங்கன்னா பசுபதியோட கதறலை பார்த்து செம்மையாக ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இந்த பசுபதி இப்படியே வந்து கதற விடுவோம், இவனுக்கு மட்டும்தான் வலிக்குமா, மற்றவங்களுக்கெல்லாம் வலிக்காதா, என்ன ஆட்டம் ஆடி இருப்பான், இவனை இப்படி பார்க்கும்போதே ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே பேசிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பசுபதி விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. இப்போ என் பையனை எங்கே தான் வச்சிருக்கிற, நீ சொல்கிற இடத்துக்கு நான் வந்துட்டேன், ஆனால் ராகவ் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பயங்கர கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாரு. இரு பசு, வெயிட் பண்ணு, உன்னோட கதறலை பார்த்து நாங்கள் அப்படியே ரசிச்சுட்டு இருக்கோம்ல, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, உன் பையன் வந்து சேருவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பசுபதி இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்பட்டு திட்டுறாங்க. என்ன ரொம்பவே சீண்டி பார்க்குறீங்க என் பையனை கடத்தி வச்சுக்கிட்டு, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக பாரு என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா பசு, பார்க்கலாம் பார்க்கலாம், இதுக்கப்புறம் நீ எங்கள் வழிக்கு வந்தனா அவ்வளோதான், வேற மாதிரி ஆகிடும். இப் மூணு பேருமே பசுபதி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பசுபதி அவங்கள பார்த்ததுமே பயங்கர கோவப்பட்டு அப்படியே நிற்கிறாரு. இப்போ ராகவ் எங்கே தாடா வச்சுருக்கிறீங்க, சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா பசுபதி முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. கையெல்லாம் கட்டி போட்டுட்டு ராகவ் அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அதை பார்த்த பசுபதிக்கு அப்படியே ரொம்பவே கஷ்டமாயிடுது. ராகவ் ஒன்றும் இல்லைல்லப்பா, வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கையில் கட்டியிருக்கிற கயத்தெல்லாம் அவுத்து விட்டுட்டு இங்கே பசுபதி விஜய் நிவின் குமரன் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, இப்போது கொஞ்சம் பயம் இருக்குதுல்ல எங்கள் மேலே, இதுக்கப்புறம் நீ காவேரியோட குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா அவ்வளோதான், இப்போ வந்து சும்மா சாம்பிள் தான், இதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான், நாங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுவோம், பையனை தீர்த்து கட்டிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, என்னை நீங்கள் ரொம்பவே சீண்டி பார்த்துட்டீங்க, என் பையனை கடத்தி என்னை வந்து உச்சக்கட்ட கோபத்துக்கே கொண்டு போயிட்டீங்க, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் வந்து சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
மறுபடியும் எதுனாலும் பண்ணணும்னு நினச்சேன்னா அவ்வளோதான், இப்போது சும்மா சாம்பிள் தான் நாங்கள் பண்ணதெல்லாம், இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்குது, கொஞ்சம் இதுக்கப்புறமாச்சும் திருந்த பாரு பசு, மறுபடியும் நீ காவேரியோட குடும்பத்தை எதுனாலும் கஷ்டப்படுத்தணும்னு நினச்சேன்னா சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு வந்து நம்ம விஜய் இருந்து கூட சொல்கிறாரு. இங்கே பசுபதி இருந்துக்கிட்டு குமரன் கிட்ட வந்து பேசுகிறாரு. நீயுமா வாயிலா பூச்சியாக இருந்த இப்போ நீயெல்லாம் வந்து பேசுறியே, இவ்வளோ ஆட்டோ ஆடுறியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட வந்து பசுபதி கேட்க, என்ன பண்ண இவ்வளோ நாளாக இப்படி இருந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தன்னோட கோபத்தை வெளிப்படுத்த முடியுமோ பசுபதி வந்து மூணு பேருக்கிட்டையுமே வந்து செம்மையாக கோவத்தோட பேசிட்டு ராகவை கூப்பிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ராகவ் வந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருக்கிறாரு. பசுபதி இருந்துக்கிட்டு ராகவ் விடு, உன்னை கடத்தினவங்கள பார்த்துக்கலாம் விடு, வச்சு செய்யலாம், என்ன நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையனுக்கு வந்து சமாதானம் சொல்லிட்டு கிளம்புறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன நடக்குது இங்கே, அந்த அளவுக்குலாம் இந்த பசுபதி நல்லவனே இல்லையே, வீடு தேடி வந்து வீட்டு பத்திரத்தை கொடுத்துட்டு போகிறான், இங்கே என்னதான் நடக்குது,
சும்மாலாம் இந்த பசுபதி இதெல்லாம் செய்யலம்மா, பசுபதியை வந்து செய்ய வச்சாங்க அப்படி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சாரதாவுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடி சொல்கிற, சொல்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
ராகவோட பையனை தூக்கிட்டாங்கம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி கடத்திட்டாங்களா, யார் கடத்தினா? எல்லாம் நம்ம வீட்டு ஆளுங்க தான், விஜய், நிவின், குமரன் மூணு பேருமே சேர்ந்து பசுபதியோட பையனை கடத்திட்டாங்க அப்படின்னு வந்து விஷயத்த சொன்னதுமே சாரதாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இன்னொரு பக்கம் சாரதாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்டி தேவையில்லாத பிரச்சனை பசுபதி கிட்ட, அம்மா நம்ம என்ன அவன்கிட்ட சும்மா எதுவும் பிரச்சனை பண்ணல, அவன் சரியான கேடு கட்டம்மா, அவன் எவ்வளோ பிரச்சனை பண்ணா, இதெல்லாம் சும்மா தான், மறுபடியும் அவன் கோவத்தில் எதுனாலும் பண்ண போறான்டி, பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக பசுபதி வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டான் அப்படின்னு வந்து இங்கே காவேரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு இவ சொல்லுவாம்மா, ஆனால் அந்த பசுபதி எவ்வளோ மோசமானவன், ஆ கண்டிப்பாக அவன் அமைதியாக இருக்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சாரதா வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. சாரதாம்மா அவங்க ஹஸ்பண்ட் ஃபோட்டோவுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி அவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணி விஜய் தம்பிக்கிட்ட வந்து நான் சொன்னேன் வீ நம்ம வீட்டை பற்றி. ஏன்னா அந்த வீட்டில் அவ்வளோ ஒரு ஞாபகம் அர்த்தம், உங்கள் உங்கள் உங்களுடைய நினைவாக அந்த ஒன்று மட்டும்தான் இருந்துச்சு, அதுவும் என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன். விஜய் தம்பிக்கிட்ட வந்து சொன்னேன். உடனே அந்த தம்பி வந்து மறுநாளே வந்து எனக்கு நம்ம வீட்டு சொத்தை வந்து ஒப்படைச்சிருச்சு, என்னோட பொக்கிஷத்தை மறுபடியுமே என்கிட்ட வந்து கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம காவேரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கங்காவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. இப்போ கூட சாரதாம்மா விஜய் தான் ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க, விஜய் தான் எல்லாத்துக்கும் காரணம் மாதிரி வந்து நினச்சிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பயங்கர ஒரு கோவத்தில் வெறுப்பில் நின்றுட்டு இருக்கிறாங்க. பசுபதியை சீண்டி பார்த்துட்டீங்களே, இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ண போறானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் பாட்டியே கொஞ்சம் கோவப்பட்டாலுமே ஆனால் வீடு கிடச்சதுல பாட்டிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவங்களுமே கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க. வீட்டுக்கு போன பசுபதி அசிங்கப்பட்டதை தாங்க முடியாமல் பயங்கரமாக கத்திட்டு இருக்கிறாரு. இங்கே ராகினி இருந்துக்கிட்டு என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே ராகவ் எல்லாம் நடந்த விஷயங்களையும் சொல்கிறாங்க. இங்கே பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா அவருமே வந்து இந்த மாதிரி என்ன சாரதா காலில் காவேரி எல்லார் கால்லையுமே விழ வச்சுட்டான் அந்த விஜய், மூணு பேருமே சேர்ந்து என்னை ரொம்ப கதற விட்டுட்டானுங்க, அசிங்கப்படுத்திட்டானுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகினிக்கு பயங்கர கோவம் வருது, ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னப்பா என்ன சொல்கிறீங்க, கால்லெல்லாம் விழுந்தீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், என் பிள்ளைக்காக நான் வந்து எல்லாமும் செஞ்சேன், இல்லைன்னா அவனுங்க ராகவ் எதனாலும் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டானுங்க, வேற என்ன பண்ணுறது, என்னால் அசிங்கம் தாங்க முடியலை, நடந்ததை நினச்சாலே எனக்கு ரொம்பவே கேவலமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்கப்பா. கண்டிப்பாக அந்த காவேரியோட குடும்பத்தை சும்மாவே விட விடக்கூடாது. முக்கியமாக இந்த மூணு பேரை வந்து நம்ம எதுனாலும் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் பண்ணாமலா இருப்பேன், அவங்க கொடுத்ததுக்கு மேலே நான் தரமான பதிலடி வந்து கொடுக்க தான் செய்வேன் அப்படின்னு பசுபதி உச்சக்கட்ட கோபத்துல இருந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த காவேரிக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன பலார்னு கன்னத்திலே அறைவா, அவளுக்கு தான் எடுத்ததுமே மொத ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து முடிவு பண்ணுறாங்க. உங்களை அறைய வேற செஞ்சாலும் அந்த காவேரி அவ சும்மானாலே ரொம்பவே ஆட்டம் ஆடுவா. இப்போது விஜய் வந்து அவ கூட இருக்க இருக்கிறனால அவளை கையில் கூட பிடிக்க முடியாதுப்பா. அந்த தைரியத்தில் தான் இப்படிலாம் அந்த காவேரி பண்ணிருப்ப பண்ணுவா. இருக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம், அதுக்கு சரியான நேரம் வரும்ல, அவளுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்பளக்கெட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் கங்கா வந்துக்கிட்டு காவேரியை பார்த்தீங்கன்னா முறைச்ச மணி நின்றுட்டு இருக்கிறாங்க. இல்லாமல் பண்ணிட்டு இப்படி கேஷுவலாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்ததை பார்த்துட்டு வாக்கா வா, என்ன நின்றுட்டே இருக்கிற, வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கங்கா கிட்ட வந்து பேச இங்கே காவேரியை பிடிச்சி கங்கா பயங்கரமாக திட்டி விட்றாங்க. என்ன எதுவுமே நடக்காத மாதிரி நீ வந்து இப்படி இருக்கிற, எங்கே குமரன் மாமன்னு வீட்டுக்குமே வீட்டுக்கே வரல, எங்கே தான் உங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போயிருக்கிறாரு, அவருக்கு மட்டும் எதனாலும் ஒன்று ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து சும்மாவே விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இக்கா என்னதான் ஆச்சு உனக்கு, ஆ இப்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, என்ன நடந்துச்சா, அந்த பசுபதி எவ்வளோ மோசமானவன் தெரியுமா, எங்கள் கடையவே அப்படியே தரமாட்டமாக ஆக்கிட்டான், எல்லாம் யாராலத, உங்கள் வீட்டுக்காரால தானே, எல்லாத்துக்கும் காரணம் வீட்டுக்காரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்டு சொல்ல, என்னக்கா அவரை சொல்லிட்டு இருக்கிற, எல்லாமும் நம்மளுக்காக தான்க்கா அவர் கஷ்டப்பட்டார், இப்போ கூட வந்து நம்ம வீடு மறுபடியும் நமக்கு திரும்பி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே அவர் பசுபதி பையனையே கடத்தினாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா கொஞ்சம் கூட அதை வந்து புரிஞ்சிக்கல. எல்லாம் உன்னால தாண்டி, நீ மட்டும் லவ் பண்ணாமல் இருந்திருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே காவேரி இப்போ என்னக்கா நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அந்த பசுபதி நம்ம வழியிலேயே வரமாட்டான், நீ ஒன்றும் பயப்படாத, மாமா கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாரு, அவருக்கு ஒன்றும் ஆகாதுல்ல, நல்லபடியாக வந்துருவாள்ல வந்துருவார்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் தான் இப்படி பயந்து சாகுறியோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் நல்லபடியாக வருவார், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், ஃபோன் போட்டேன் வந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் கங்கா இருந்துக்கிட்டு காவேரி வயிற்றுல இருக்கிற குழந்தைகிட்டே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப கொழுப்பு, கொஞ்சம் கூட சொல்கிறத கேட்க மாட்டா, அவள் தான் அவளுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படி மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏங்க்கா இப்போ தேவையில்லாமல் குழந்தைகிட்ட இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு கேட்க, ஆமாம் இப்போ நீ அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிற, நான் என்னக்கா பண்ணேன், எனக்கு இந்த விஷயத்தில் எதுவுமே தெரியாது, எனக்கு அவங்க போனதுக்கு அப்புறம் தான், விஜய்க்கு கால் பண்ணதுக்கு அப்புறம் தான் விஷயத்த அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, இதுக்கு முன்னாடியே இப்படி இவங்க பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தடுத்திருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் காவேரி சொல்கிறத கொஞ்சம் கூட கங்கா வந்து காதில் கூட வாங்கிக்கிறாங்க. எங்கள் காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாரதாம்மா வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. நீங்கள் பண்ண விஷயம் ரொம்பவே பெரிய விஷயம்ப்பா, எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் நிறையாவே பண்ணுறீங்க, இதுக்கு நாங்கள் வந்து என்ன கைமாறு செய்ய போகிறோம்னு தெரியல. ஆல்ரெடி எங்களால் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க. எங்களுக்காக காவேரிக்காக வந்து உங்கள் சொத்து பற்றி எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு கூட வந்திருக்கிறீங்க. இப்போது எங்கள் உயிருக்கு மேலான எங்கள் சொத்தை வந்து திருப்பி கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னல் ஆகி இங்கே விஜய்கிட்ட வ மட்டுமே வந்து நம்ம சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க. கையெடுத்து கும்பிட்டு நன்றியெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, அத்தை என்ன பண்ணுறீங்க, எங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து நன்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு செய்ய வேண்டியது கடமை, சரிங்களா? நாங்கள் யார் என்ன வெளியாளா நன்றியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? உங்கள் பிள்ளை தான் நாங்கள்லாம். நாங்கள் உங்களோட பையன், சரிங்களா? உங்களோட பொண்ணுங்க எப்படி உங்களுக்கோ அதே மாதிரி தான் நாங்களும். இனி உங்களை எதுக்காகவும் நாங்கள் கஷ்டப்பட விட மாட்டோம். நீங்கள் என்கிட்ட அந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் எனக்கு எப்படினாலும் அந்த வீட்டை உங்ககிட்ட வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணிட்டு இருந்துச்சு. இப்போது பண்ணியாச்சு. இப்போ தான் மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது. நீங்கள் ரொம்பவே சந்தோஷம் தானே அத்தை, சந்தோஷமாக இருக்கிறீங்களா அத்தை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறேன்ப்பா,
கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அத்தை என்னாச்சு, அந்த பசுபதி எதனாலும் வந்து பேசிட்டு போனானா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் அவன் எதுவும் பேசலை, ஆனால் அவன் முகத்தில் வந்து அவ்வளோ ஒரு கோபத்தை மட்டும் நான் பா பார்த்தேன். கண்டிப்பாக அவன் சும்மாவே இருக்க மாட்டான், மறுபடியுமே எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்த ஒரு எல்லைக்கு வேணாலுமே போவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அத்தை அதெல்லாம் நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க, நாங்கள் மூணு பேர் இருக்கிறோம் சிங்கம் மாதிரி, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆல்ரெடி அவனை நாங்கள் நல்லாவே கதற விட்டுட்டோம், அவன் கோவத்தில் தான் இருக்கிறான். ஆனால் இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணாலுமே எங்களை மீறி உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. விஜய், நிவின், குமரன் மூணு பேருமே வந்து
மகனாக வந்து சாரதா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சாரதாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் நம்ம காவேரியுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க கிளம்பிடுறாங்க.
சாரதா பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, விஜய் தம்பி போல் உண்டா, உண்மையாகவே சொன்ன மறுநாளே வந்து வீட்டை மீட்டு தந்துருச்சே, உண்மையாகவே விஜய் பையன் தம்பி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும், பணக்காரன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட திமிரு இல்லை, எவ்வளோ ஒரு பாசம், எவ்வளோ ஒரு பணிவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து பெருமையாக பேசுகிறாங்க. இதை கேட்டு காவேரிக்கு கொஞ்சம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கங்காவுக்கு அப்படியே பயங்கர வயிற்றுச்சலாக இருக்குது. பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவை பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சுறாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் விஜய் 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 புராணமாக தான் இருக்குது, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே சுத்தமாக பிடிக்கல, அப்படியே எங்கேயாச்சும் கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து கத்த ஆரம்பிச்சுறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே ஷாக்காகி இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாரதா இருந்தபடி, என்னடி எதுக்காக இப்போ கத்திட்டு இருக்கிற, அந்த தம்பியை கொஞ்சம் பெருமையாக பேசுகிறக்கூடாதே, அப்படியே உனக்கு என்னதான் ஆகும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீ பெருமையாக பேச, அதுக்காக இப்படியா, ஏன் இந்த விஷயத்தில் விஜய் தம்பி மட்டும்தான் உனக்கு வந்து வீட்டை திருப்பி கொடுத்தாரா, ஏன் மற்ற ரெண்டு பேர் என் வீட்டுக்காரரு யமுனா வீட்டுக்காரர் தானே
இந்த விஷயத்தில் தலையிட்டு எல்லாமும் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அவரை மட்டும் நீ பேசுறது? மூணு பேர் சேர்ந்து தான் உன்னோட வீட்டை வந்து மீட்டு தந்தாங்க. பேசுனா நீ மூணு பேரையுமே தான் பெருமையாக பேசணும். எப்போ பார்த்தாலும் அவரையே வந்து நீ வந்து தலைக்கு மேலே வச்சு பேசிகிட்டு இருக்கிற, சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஒரு கங்கா, நீ ரொம்ப ரொம்ப பொறாமையில பேசிகிட்டு இருக்கிற. குமரன் என் பேரன்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குமரன் வந்து இப்படிலாம் எதுவுமே பண்ண மாட்டான். அவன் எனக்கு கொஞ்சம் பயம் வந்து அதிகம்தான். விஜய் வந்து தான் விஜய் தான் எல்லாத்தையும் காரணம். அந்த வீடு மறுபடியும் கிடைக்கிறதுக்கு காரணமே விஜய் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அப்படியே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு கடுப்பாகி போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வர வர இந்த கங்கா பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்ல, சரி சரி ஏதோ பொறாமையில வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறா, நீ கண்டுக்காத சாரதா, இன்னும் இவளால் என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்தில் தான் இருக்கிறான். இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்பளக்கட்டெல்லாம் வந்து தூக்கிட்டு கிளம்புறாங்க. நான் போயிட்டு ஸ்டோரில் டெலிவரி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. ஏண்டி இந்த மாதிரி நிலைமையில அங்கே இங்கன்னு சொல்லிட்டு நீ சுத்தலாம் வேணாம், பேசாமல் இரு, குமரன் தம்பி வேலை முடிஞ்சு வரட்டும், தம்பிக்கிட்ட கொடுத்து விட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே கங்கா இருந்துக்கிட்டு கத்துறாங்க. ஏன் அவருக்கு வேலையே இல்லையா, பக்கத்தில் தானே என் காவேரியை போயிட்டு கொடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு ஏண்டி இந்த மாதிரி டைம்லலாம் அலைய அலையலாமா, எதனாலும் ஒன்றுனா என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு எப்போ பார்த்தாலும் நீ என் வீட்டுக்காரரே வேலை வாங்கிட்டு இருப்பியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி நீ இரு, நான் பக்கத்தில் தானே ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வேணாம்மா, நான் போயிட்டு வரேன், என்ன என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, என்ன ஆக போகுது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லடி காவேரி, ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன் அம்மா, சும்மா பயந்துட்டு இருக்க பயந்துட்டு இருந்தால் நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, முன்னேறவே முடியாது. நம்ம வந்து துணிஞ்சு எதுனாலும் பண்ணணுமா வாழ்க்கையில், அப்போ தான் வந்து நம்ம சாதிக்க முடியும். உன் பொண்ணு எப்படின்னு சொல்லிட்டு தெரியும்ல, நான் கிளம்புறேன் சரியா, விஜய் வந்தால் நீ சொல்லிடு, ஏன்னா கண்டிப்பாக அவர் திட்டுவார் ஏன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. காவேரி போனதுமே இங்கே விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. வந்ததுமே காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாரு. சாரதா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி காவேரி வெளியே போயிருக்கிறாப்பா, சொன்னால் கேட்க மாட்றா, அப்பளம் டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறா. என்னங்கத்த நான் பண்ண மாட்டேனா, ஏன் தான் இந்த காவேரி வந்து சொல் பேச்சை கேட்க மாட்டாளோ தெரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
காவேரி எல்லா கடைகளுக்குமே வந்து அப்பளத்தை கொடுத்துட்டு ரிட்டன் வந்துட்டு வரும்போது அந்த பக்கமாக பசுபதி வந்து காரில் வந்து வராங்க. பசுபதி ராகினி ரெண்டு பேருமே வராங்க. காவேரியை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பசுபதிக்கு தலைக்கெறிறது கோபம் தான், இந்த வந்துட்டாளா நல்லா மாட்டிக்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி ராகினி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பா போப்பா, அவளை இடிச்சு உடுப்பா, கீழே விழுகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி சொல்ல இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஃபாஸ்ட்டாக காரை ஓட்டிகிட்டு போகிறாங்க. என்ன கார் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே கொஞ்சம் ஒதுங்கி போகிறாங்க. ஆனாலுமே பசுபதி பார்த்தீங்கன்னா காரை விட்டு நம்ம காவேரியை வந்து இடித்து தள்ளிடுறாங்க. கீழே விழுந்த காவேரிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தலையிலேருந்து பிளட்டாக வருது. அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. எந்திரிமா, இவ்வளோ கண்ணாப்பின்னான்னு சொல்லிட்டு காரை ஓட்டிகிட்டு போகிறானுங்களே, எவனோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு
இங்கே நம்ம காவேரி நல்லா சுத்தமாக முடியலை, அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. அந்த டைமில் வந்து அங்கே உள்ளவங்க நம்ம காவேரியோட ஃபோனை எடுத்து விஜய்க்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. விஜய் வந்து ரொம்பவே பதறி அடிச்சுக்கிட்டு இங்கே சாரதா கிட்ட வந்து சொல்லிட்டு இங்கே வராங்க. விஜய் போகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம காவேரியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. பயந்துக்கிட்டே போகிறாங்க எல்லா பேரும். காவேரி ப்ரெ ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கிறா, இந்த மாதிரி டைமில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனதுக்கப்புறம் காவேரிக்கு சின்ன அடி தான், மற்றபடி பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, குழந்தை காவேரி ரொம்பவே சேஃபாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நம்ம காவேரியை வந்து ஒரு நாள் வந்து ஹாஸ்பிட்டல்லே வந்து இருக்க சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஷயம் தெரிஞ்சு நம்ம தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து இங்கே காவேரியை பார்க்குறதுக்காக வந்துடுறாங்க. இங்கே கங்கா தாத்தா பாட்டிக்கு முன்னாடியே வந்து நடந்த விஷயங்களை பற்றி வந்து பேசுகிறாங்க. இதுக்கு தான் சொன்னேன், அந்த பசுபதி விஷயத்தில் வந்து தலையிட்டால் கண்டிப்பாக அவன் சும்மா இருக்க மாட்டான், அப்படி தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. யாருனாலும் கேட்டிங்களா, பசு பசுபதி தான் இப்போது ஆக்சிடென்ட் பண்ணது கூட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆயிடுது. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு, ஏண்டி கங்கா அவங்க முன்னாடி எதுக்குடி இதெல்லாம் பேசுகிற பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா இருந்துட்டு கேட்க விஜய் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டை மீட்கிறதுக்காக நாங்கள் பசுபதியோட பையனை வந்து தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட விஜயோட பாட்டிக்கு வந்து பயங்கர ஷாக்காக இருக்குது. விஜய் என்னப்பா நீ அந்த இருக்கிற நிலைமையில நீ எதுக்காக பசுபதி கிட்ட வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, இப்போ காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இந்த மாதிரி டைமில் வந்து நீ அவங்கிட்ட பிரச்சனை பண்ணது சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அப்போ தான் கங்காவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, போட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி தாத்தா இருந்துக்கிட்டு காவேரியை வந்து வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து வீட்டுக்கு வாங்க, அஞ்சாவது மாதம் வேற பிறந்துருச்சு, வளகாப்பு வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாமா வந்து யோசிக்கிறாங்க. அப்புறம் சாரதா இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. போங்கப்பா தான் கூப்பிட்றாங்களே, உங்கள் வீட்டில் வச்சு தான் வந்து வளகாப்பு பண்ணணும், அதான் கரெக்டாக இருக்கும், முறைப்படியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் இருக்கட்டும் த நம்ம இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏப்பா இவ்வளோ தூரம் கூப்பிட்றோம், ஏன்ப்பா நீ வளகாப்பு முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீ வந்து மறுபடியும் இங்கே வந்துக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் யோசிக்கிறாரு. விஜய் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.